உங்களுக்கு இது மயில் இறகு, எங்களுக்கு இது மயில் பீலி. மயில் பீலி என்பதை குமரியின் பேச்சு வழக்கில் கேட்டோம்னா, பெலே உன மயில் பீலி குட்டிட்டா இடல்ல, அதுக்கு தின்னகு வெல்லம் கொடுத்தியா, அட்டைய சுரண்டி தின்னகு குடுவல, எங்க இல்ல குட்டியிடும், திறந்து காட்டாத, வானம் கண்டா செத்து போவோம், மயில் பீலி வச்சிருந்தா படிப்பு நல்ல வரும்னா இப்படி போகும். 90s kids என்னும் 90களின் குழந்தைகளுக்கு அழகிய நினைவலைகளை தந்தது இந்த மயில் பீலி. மயில் பீலி என்னும் சொல்லை மலையாள சொல்லென தவறாய் நினைவீரேல். பீலிப்பை சாகாடும் அச்சுறும் அப்பண்டம் சால மிகுத்துப்பெயின். திருக்குறள் வரிகள் இவை. பீலி என்பது மயிலிறகை குறிக்கி பழந்தமிழ் சொல்தான் என்கின்றான் malayalam எனும் மொழி தோன்றுவதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே உலக பொதுமறை தந்த குமரி தமிழன் திருவள்ளுவன். பீலி ஆதி தமிழ் சொல். என்னுயிர் தம்முடன் பிறப்பே, ஆழ அறிந்து கொள். malayalam என்பதே பழந்தமிழோடு ஆரியம் மிகுதியாய் கலந்த கலவைதான். ஆரியம் பெரிதாய் கலவாது கன்னி கழியாத பழந்தமிழாய் தொடரும் குமரியின் பேச்சு tamil வடிவத்தை கொச்சை tamil என நகைப்பதும் அதில் இருக்கும் பழந்தமிழ் சொற்களை கலப்பு சொற்கள் என இழிப்பதும் தமிழுக்கு நீவீர் செய்யும் மிகப்பெரிய இழுக்கு. நவீன தமிழின் ஆதிக்கத்தால் அநேக இடங்களில் பழந்தமிழ் சொற்கள் வழக்கொழிந்து விட்டன. இன்னும் மிஞ்சி நிற்பது குமரியிலும் ஈழத்திலும் மட்டுமே. அதனை ஏளனப்படுத்தி இழந்து விடாமல் கன்னி tamil நம் உரிமை tamil என கொணர துடியுங்கள். Kumari Tamil கொச்சை tamil அல்ல, கலப்பு தமிழும் அல்ல, முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.